நீங்க போய் அரசு அதிகாரி தேடி போவீங்க, இது போகணும் அது போகணும், பட்டா போகணும், இது போகணும். ఇప్పుడు அதில் ரிவர்ஸ். இப்போ என்னாச்சு, உங்களை தேடி அதிகாரிங்க வராங்க. இந்த முகாம்கள் இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னே மக்களோட முதல்வரன் முகாம்கள் நிறைய நடத்தாச்சு. அங்க வந்து ஒரு பதினேழு துறைகள், இந்த இன்னைக்கு வந்து இங்க பதினஞ்சு துறைகள் இருக்கு, அதே மாதிரி பதினேழு துறைகள். நீங்க அப்ளிகேஷன் கொடுத்த உடனே அன்னைக்கே முடிஞ்ச அளவுக்கு என்ன என்னென்ன முடியுமோ அதை சாயந்தரத்துக்குள்ளவே கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மாசத்துக்குள்ள எது எதுன்னு கொடுத்துட்டு எதுனா நெகட்டிவ் கொடுக்க முடியாததுக்கு அப்படியே விட்டுட மாட்டாங்க. உங்களுக்கு காரணம் சொல்லுவாங்க, இது இது இல்லை, இந்த சர்டிஃபிகேட் இல்லை, அந்த சர்டிஃபிகேட் இல்லை, அதை எடுத்தாந்தீங்கன்னா பண்ண கொடுக்கும். இந்த மாதிரி பொதுவாக நடந்துங்குது ஆக்சுவலாக. உங்களுக்கு தெரியும் மகளிருக்காக எவ்வளோ இது இது செஞ்சாங்க சொன்னாங்க பாருங்க. அதே மாதிரி இப்போ உங்களுடன் ஸ்டாலின்னு பத்தாயிரம் முகாம்கள் தமிழ்நாட்டில், ஒன்று ரெண்டு இல்லை, பத்தாயிரம் முகாம்கள். இங்க பாருங்க, நம்ம மாவட்டத்தில் இருநூத்தி முப்பத்தாறு. அந்த இருநூத்தி முப்பத்தாறு பாருங்க, இங்கே வச்ச முகாமுங்க இருநூத்தி முப்பத்தாறுல இங்க முதல் முகாம் எதுனா வேப்பூர், வேப்பூர் பஞ்சாயத்து. அவங்க சொன்னாங்க ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருந்தா ஒரு முகாம். இன்னைக்கு இந்த பத்தாயிரம் ஓட்டு எது எது? வேப்பூர், ராஜாத்திபுரம், இந்த ரெண்டும் சேர்ந்து இந்த பத்தாயிரம் ஓட்டு இருக்கிறதுக்கு இங்க ஒரு முகாம். இந்த முகாம் வரத்துக்கு முன்னாகவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீட்டு வீடா வந்து இது வரைக்கும் எங்க இந்தியாவிலே எந்த மாநிலத்துல இந்த மாதிரி கிடையாது. உங்களை இடத்துல வந்து அப்ளிகேஷன் கொடுத்துட்டு அதை முடிஞ்சா அங்கே ஃபில்லப் பண்ணி இல்லை அங்கே ஃபில்லப் பண்ணி அந்த மாதிரி வீட்டுக்கு வீட்டாக வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழ்நூறு பேர் அப்ளிகேஷன் கொடுத்துக்கிறாங்க. இந்த முகாமில் ஏழ்நூறு பேர் இன்னும் கொடுப்பாங்க. எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி மக்களுக்காக ஒரு அரசு இருக்குதுன்னா இதுதான் திமுக அரசு, தளபதி அரசு, திராவிட மாடல் அரசு. காரணம் மக்களுக்காக தான் இந்த அரசை தவிர வேற அதை நீங்க சிந்திக்கணும். மக்கள் எப்படி இப்ப நடக்குதுன்றது தெரியும். இதுக்கு முன்ன சாதாரண ஒரு பட்டா பேர் மாத்தத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு பட்டா வாங்கிறதுக்கு உங்களை உங்க வீடு தேடி வருது எது இருந்தாலும். இப்போ இவ்வளவு பண்ணியும் இன்னும் எந்த குறைகள் அவங்க சொன்னாங்க. இது மட்டும் இல்லை, மிச்சம் முகாம்கள் நடக்குது, மிச்சம் வருது மக்களுக்காக. ஒரு சின்ன மக்களுக்கு என்ன தேவை, எது விட்டு போய்க்குது, அதெல்லாமே சேரணுன்ற நோக்கத்தோட தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி மகத்தான திட்டங்களை எடுத்துக்கணும். அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை சொன்னாங்க, அந்த அப்ளிகேஷன் இங்கே தான் கொடுக்குறாங்க. அந்த மகளிர் உரிமை தொகை இது வரைக்கும் ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்துருக்குறோம். மிச்சம் பேலன்ஸ் இருக்குது. அவங்க சொன்னாங்க ஒன்றரை மாசம் மூணு மாசத்துக்குள்ள உங்களுக்கு அறிவிச்சிங்கன்னா தகுதிக்கு இருக்கும், சும்மா இல்லை தப்பான இருந்தா தகுதி இருக்கிறவங்களுக்கு நூற்றுக்கு நூறு கிடைக்கும். அதே மாதிரி எந்த குறை இருந்தாலும் பட்டா மாத்திரையா பேர் மாத்தலையா, இப்போ ஒரே குடும்பத்தில் ஒன்றும் இல்லை, நம்ம கலெக்டர் அம்மா நாங்கள் அங்கே பேசின்னு இருந்தோம் ஒரு வாரத்துக்கு முன்ன கலெக்டர் ஆஃபீஸில் ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிக்கிறாரு சிஎம்சியில். அவனால் ஒன்றும் முடியாது, குடும்பத்தை ஒன்றா இருந்தது, அவனுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டான்னாங்க, இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டான்னாங்க. அவன் பார்த்தா ரொம்ப ஏழைப்பட்டோம். எனக்கு ஃபோனில் வந்தது, கலெக்டர் அம்மா கிட்ட சொன்னேன். உடனே நான் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியாது, இந்த மாதிரி எதுனா பண்ணுங்க அதுக்குன்னு வீட்டுக்கு போய் ரெண்டு மணி நேரத்தில் அவனுக்கு தனியாக குடும்பத்தை பிரித்து கொடுத்து அந்த குடும்பத்திலேருந்து காப்பீடு திட்டத்தை உண்டாக்கி அவன் உருவாக்குன மாவட்ட ஆட்சியர். கைத்தட்டுங்க. இல்லை, எதுக்குன்னா இந்த அரசு எப்படி செயல்படுறதுன்றது ஒரு திங்க் பண்ணுங்க, நீங்க புரிஞ்சுக்கணும். அது தாய்மார்கள், தாய்மார்களுக்காக மகத்தான திட்டங்கள் சொன்னாங்க பாரு, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இப்போ காலை உணவு திட்டம், இதெல்லாம் தாய்மார்களுக்காக. இது ஒன்று ஒன்று இல்லை, இலவச பஸ் பாஸ் நிறைய. அதே மாதிரி மக்களுக்கு எந்த பரி கட்சி பேதம் இல்லாத, அது ஒண்ணு முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த கட்சி அந்த கட்சின்றது கிடையாது. கட்சி பேதம் இல்லாத எங்க அடிப்படை வசதிக்கு மக்களுக்கு தேவையோ அங்கெல்லாம் இந்த முதலமைச்சர் மாதிரி இன்னொருத்தர் முதலமைச்சர் இந்தியாவில உலகத்திலேயே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு.
தேர்தலுக்காக நடத்தப்படுது. இதுக்கு முன்னாடி நடத்தப்பட்ட முகாம்களில் பெறப்பட்ட மனுக்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கை செயல்படுத்த முடியாது.
அட ஒட்டு ஒருத்தர் இல்ல இல்ல இப்போ நாலு வருஷம் எலெக்ஷன் நடத்துறாங்களா? அவர் என்னென்ன சொன்னாரு? இல்ல ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அவர் ஆட்சி பொறுப்பேற்ற போது என்ன சொன்னார்? வாக்குறுதிகள் என்ன சொன்னாரு? இலவச பஸ் பாஸ், உரிமை தொகை இதெல்லாம் சொன்னாரு. அது இல்லாத ஆட்சிக்கு வந்தோன்னு அதை மட்டும் செஞ்சாரா? அது மட்டும் செஞ்சாரு. இப்ப இல்லம் தேடி கல்வி, இல்லம் மக்கள் தேடி மருத்துவம் அவர் சொன்னார். அதுக்கு முன்னால காலையில உணவு திட்டம் சொன்னாரா? அதே மாதிரி உரிமை தொகை இப்ப இதுவும் இதுக்கு கொடுக்குறாங்கல்ல, நம்ம புதுமை பெண் திட்டம், அது சொன்னாரா? சொல்லிய அல்ல. மக்களுக்கு என்ன தேவையோ அதுதான் சார். அதுக்காக இல்லை, இது கம்ப்ளீட்டா கண்டினியூவா நடந்துருக்குது. இன்னைக்கு நடக்கல இது முகாம், இதுக்கு முன்ன நடந்தாச்சு. மக்களோட முதல்ல ஒரு எல்லா இடத்துல முகாம் போட்டுட்டோம். விட்டு போனதுக்கு சிலருக்கு தெரியாது. இப்ப பாருங்க, மூணு வார்டுக்கு ஒரு முகாம் போடுறாங்கன்னா தெரிஞ்சுக்கோ. அதே மாதிரி பத்தாயிரம் ஓட்டுக்கு ஒரு முகாம் போடுறாங்க, அது எல்லாம் எவ்வளவு தெ தெரிஞ்சுக்கோ. அது மாதிரி வந்து எலெக்ஷனுக்காக இப்போ மேல் வர்றாங்க பாரு, அவங்க தான் எலெக்ஷனுக்காக ஒன்னோட உதவாது. நீங்க நாலு வருஷத்துல என்னென்ன நடந்துக்குது சொல்லு, அதுக்கு முன்ன என்ன நடந்துக்குதுன்னு சொல்லுங்க, என்ன குறைகள் சொல்லுங்க. விவசாயிக்கு எத்தனை பண்ணாங்க?
இல்ல இல்ல விவசாயிக்கு எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் காலத்துல இருந்து தர்மபுரில முதல்ல முதல்ல இது இலவச மின்சாரம் கொடுத்தது. அப்போ இது பிறகு வந்து நிறைய பெண்டிங் இருந்தது. இது வந்து நான் வருஷத்துல ஐம்பதாயிரம் விவசாயி கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ ஒரு நாலு வருஷத்துல ரெண்டு லட்சத்தி பேர் கொடுத்தாச்சு. ஒன்னொன்னு சிந்திச்சு செஞ்சுட்டு பாக்குறாங்க. ஒரு இந்த திட்டம் சாதாரண திட்டமா? நான் சொன்ன மாதிரி அதிகாரிகளால் தூங்க முடியுதா, போக முடியுதா? எங்க வீட்டுல எவ்வளவு ஒர்க்கு இன்னைக்கு செய்யறாங்க? நீங்க சிந்திங்க பிரஸ்காரு, நீங்க நாட்டுக்கு நல்லது பண்ணுங்க. நீங்க ஒண்ணு சிந்திச்சு யார் நல்லது செய்யறாங்களோ பண்ணீங்களா, யாரும் அடிக்க முடியாது. மக்களுக்கு அதுக்கு தான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. கலைஞர் வந்தாலும் இவரோட கல்விக்கு எதுக்கு கல்வி இப்ப என்ன நிலைமையில இருக்குது தமிழ்நாட்டுல? முக்கியத்துவம் என்னத்துக்கான ஓரளவுக்கு ஒரு மனிதனுக்கு சிந்திக்கிற சக்தி வேணும். நல்லது கெட்டது அவனுக்கு தெரியணும். அவன் தெரிஞ்சு வாக்கள் வாக்களித்தது எதுக்கு? ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்து அந்த தலைவன், எந்த தலைவனை நான் எனக்கு என்னோட சொல்ல, எந்த தலைவன் மக்கள் வரி பணத்தை வீக்கா வீணாக்காமல் மக்களுக்கு இந்த மாதிரி திட்டங்கள் மூலமா சேர்த்து அந்த தலைவன் ஓட்டு அளிச்சா மக்கள் வரி பணம் வீணாவாது.
சார், சேலம் சேலத்துல கலைஞர் சிலை மேல கருப்பு பெயிண்ட் வீசிருக்காங்களே சார். சேலத்துல கலை
கோவையில கோவையில கருப்பு பெயிண்ட் போட்டு இருக்காங்க.
கருப்பு
அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
கலைஞர் சிலை மேல கருப்பு பெயிண்ட் வீசப்பட்ட சம்பவம் நடைபெற்று இருக்கே சார்.
கருப்பு
கலைஞர் சிலை சேலத்துல ஒரு கருப்பு மை போட்டிருக்காங்க.
கருப்பு அது எதுனா நல்லது கேளுங்க.
அதை முடிச்சுக்கலாம்.
இந்த ஊர்ல இது இல்லை அது இல்லைன்னு கேளுங்க. அவன் இது பண்ணா அது பண்ணான்னு நாட்டுக்கு நான் வந்தேன் வேப்பூர்ல இது இல்லை, உனக்கு தெரிஞ்சதுல ஊர்ல இது நடக்கல, அந்த ஊர்ல ரோடு போடல, அந்த ஊர்ல மக்கள் கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி கேள்வி கேட்டா நான் உடனே கலெக்டருக்கு சொல்லி உடனே செய்ய சொல்லுவேன்.
கட்சி முன்னாளோட முதலமைச்சர் சார். அவங்க
அந்த மாதிரி நல்ல கேள்வி கேளுங்க.
நன்றி சார், நன்றி சார்.